அமைக்கப்பட்டது என்னவோ பிரம்மாண்டமான தண்ணீர் பந்தல்தான். ஆனால் ஆரம்பித்த 5 நிமிடங்களிலேயே தண்ணீர் பந்தல் காலி பந்தலானது. அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தது மட்டுமல்லாமல் தன் கையாலேயே கரும்பு ஜூஸ் போட்டு பொதுமக்களுக்கு கொடுத்தார். விழாவில் கலந்து கொண்ட அதிமுக முக்கிய புள்ளிகள் நேரில் இருக்கும் வரை அடக்கி வாசித்த பொதுமக்கள் பின்னர் காட்டினர் தன் சுயரூபத்தை. பசிக்கு போக மீதமிருப்பது அடுத்தவருடையது என்ற கோட்பாடுகளுக்கே வேட்டு வைத்த பொதுமக்கள் தர்பூசணி, வெள்ளரி, கிருணிப்பழம் உள்ளிட்டவற்றை மூட்டை கட்டி தங்கள் வீடுகளுக்கு தூக்கி சென்றனர். அதிலும் ஒரு பெண்மணி 5-6 தர்பூசணியை பெரிய மூட்டையில் கட்டிக்கொண்டும் ஆட்டோ டிரைவர் ஒருவர் வெள்ளரி பிஞ்சுகளை கொத்தாக அள்ளி செல்வதும் பெரியவர்கள் தர்பூசணிகளை தோளில் சுமந்து கொண்டும் கம்பி நீட்டினர்.
இவ்வளவு குடுக்குறவங்களுக்கு வச்சுதான் நீ அப்படியே எடுத்து போறா? ஏமா ஏய் யாருக்குன்னா குடுமா.
அதிமுகவினரால் திறந்து வைக்கப்பட்ட 5 நிமிடத்தில் தண்ணீர் பந்தலை சூறையாடிய மக்கள் காலி கூடாரமாக விட்டு சென்றனர். இங்கு இவ்வாறு இருக்க திருவொற்றியூர் பகுதியில் தண்ணீர் பந்தல் அமைப்பது தொடர்பாக தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு தேர்தல் விதிமுறைகள் இன்னும் அமலில் உள்ளதால் தண்ணீர் பந்தல் வைப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த தடையை மீறி சென்னை திருவொற்றியூர் பகுதியில் தண்ணீர் பந்தல் வைக்கப்பட்டது. அதிமுக முன்னாள் MLA K. Kuppan தலைமையில் முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி, வடசென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ முன்னிலையில் திறக்கப்பட்டது. இந்நிலையில் திடீரென அங்கு வந்த அரசு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் தண்ணீர் பந்தலை உடனே அகற்றுமாறு உத்தரவிட்டனர். அப்போது கே. குப்பன் தலையிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் இறங்கினார்.
ஏன் என்ன கேட்டதால நான் பேசுறேன், அவர் பேசல.
நான் உங்களை கேட்கல, நான் எடுத்து சொல்றேன் உங்ககிட்ட. கேட்கறதுன்றது வேற, நான் எடுத்து சொல்றேன் அவ்வளவுதான். இந்த மாதிரி இருக்கு சார், கொஞ்சம் நீங்க எக்ஸாம் மரியாதைக்காக தான் நான் நேரடியா வந்தேன்.
சார், உங்க லெவல் வேற, எங்க லெவல் வேற சார். எங்க லெவல் இதுக்குள்ளதான் சார்.
அதானே நீங்க விட்டு போங்க, வரட்டும்.
விட்டு போல, எங்க டியூட்டி சார் அது. நான்
உங்க டியூட்டினா எங்க டியூட்டி இது.
கோடை வெயிலை சமாளிப்பதற்கு தண்ணீர் பந்தல் பயனுள்ளதாக இருக்கும் என்றாலும் தேர்தல் விதிமுறைகள் இதற்கு தடையாகவே இருப்பதாகவே மக்கள் எண்ணுகின்றனர். ஆகவே மக்கள் நலனை கருதி விதிமுறைகளை கொஞ்சம் தளர்த்துமா தேர்தல் ஆணையம்? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.